ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். பொங்கல் பண்டிகை, பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை எல்லாரும் செஞ்சிட்ருப்பீங்க. இதற்கு முந்தைய பதிவில் வந்து போகியை பற்றி போட்டிருந்தேன். பொங்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு பாரம்பரிய மிக்க பண்டிகை திருவிழா. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்தே இந்த பண்டிகையை வந்து கொண்டாடிட்டுருக்குறாங்க. போகி அப்படின்னா பழையன கழிதல், புதியன புகுதல், புதிய விஷயங்களை உள்கொண்டு வருவதற்கான ஒரு இடத்த சுத்தம் பண்ணுறோம், நம்முடைய ஆன்மாவை சுத்தம் பண்ணுறோம். இந்த பொங்கல்லையும் புதுப்பானை, புது பச்சரிசி, அச்சு வெல்லம், இதை போன்று அனைத்தும் புதிதாக வீடு கூட நம்ம சுண்ணாம்படித்து முதல்ல வந்து செஞ்சிட்ருப்பாங்க. இதை போல் பொங்கல் வைத்து சூரியனுக்கு படையல் செய்கிறது தான் பொங்கல். ஏன் சூரிய பகவானுக்கு பொங்கல் செய்கிறோம், படைக்கிறோம்? இன்றைய நாளில் சூரிய பொங்கலாக அதை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரிய பகவான் தன்னுடைய திசையை மாற்றி இந்த பிரதேசத்திற்கு அதிகமான ஒளியை தரக்கூடிய நிலையை தருவார். வெளிச்சம் இருந்துடுச்சு அப்படின்னால இருள் மறைஞ்சிரும். இது நம்மளுடைய ஆன்மாவுக்கு வச்சுக்கலாம். அனைத்து வகையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு, வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இதில் கொண்டாந்துடலாம். அதனால தான் போகி அப்படிங்கிறது வந்து மார்கழி மாத கடைசி நாளில் கொண்டாடுறோம். மார்கழி மாதத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷமாக இறை வழிபாடு வந்து அதிகமாக நடக்குது. மார்கழியில் வந்து விரதம் இருந்து பொங்கலில் வந்து முடிக்கிறது ஒரு ஐதீகமாக தொன்று தொட்டு நடந்துட்டு வருது. தை மாதம் ஒன்றாம் தேதி அந்த விரதத்தை முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த மார்கழி மாதத்தில் நாம் ஈடுபட்ட, நாம் பிரார்த்தித்த அனைத்தையும் இறைவன் அருள் புரிவார். நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுப்பார். அந்த கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமாக தான் தை மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான் தன்னுடைய நிலையை மாற்றி நமக்கு ஒளி வெள்ளத்தை அருள் புரிகிறார். அதற்காக சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக சூரிய பொங்கலை கொண்டாடுறோம். இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் பொங்கல்னு கொண்டாடுறோம். மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்லாம் கொண்டாடுறோம்.
இதில் ரொம்ப சிறப்பானது அப்படின்னா சூரியனுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு பக்கபலமாகவும் துணையாகவும் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு, விவசாயிகளுக்கு முக்கியமானது வந்து பக்கபலமாக இருக்கிறது வந்து கால்நடைகள். அந்த கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாக, அந்த கால்நடைகளையும் மகிழ்விக்கும் விதமாக இரண்டாம் நாளில் வந்து மாட்டுப் பொங்கலை வந்து கொண்டாடுறோம். நம்முடைய நன்றியின் வெளிப்பாடு. நாம் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லைங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அனைத்து ஜீவராசிகளையும் மகிழ்விக்கணும். பொங்கலில் வந்து பொங்கல் படைச்சி நம்ம பால் பொங்கிச்சு பொங்கலோ பொங்கல் சொல்கிறோம். நம்மளுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறோம். ஒரு மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்துக்கிறோம். ஒருத்தங்க மட்டுமே மகிழ்ச்சியை கொண்டாட முடியாது. தனி நபராக மகிழ்ச்சியை நாம் கொண்டாட முடியாது. தனி மனிதனாக மகிழ்ச்சியை கொண்டாடுறோம் அப்படின்னா நம்ம வந்து மயங்கிடுவோம், மதி மயங்கிறது. அதுதான் தனி மனித சந்தோஷம். இது பொது மனித சமுதாயத்தின் சந்தோஷம். சமுதாயம் முழுவதும் சந்தோஷப்படுத்துறது, அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது, அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வது, அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நாம் ஏற்றுக்கொள்வது, அந்த பகிர்தலை அவருடைய வாழ்த்துக்களை நாம் பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இந்த பொங்கல் விழா சிறப்பாக நடந்துகிட்ருக்கோம், நடத்துகிறோம். மாட்டு பொங்கல் அதுதான் கால்நடைகளுக்கு நம்மளுடைய மகிழ்ச்சியை கால்நடைக்கும் பகிர்ந்து கொடுக்குறோம். அவங்களையும் வந்து கால்நடைகளையும் அவர்களுக்கான உணவு அவர்களையும் சவர்ண பண்ணுறது, அதுதான் மாட்டுப்பொங்கல். காணும் பொங்கல் நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரையும் அன்றைக்கு போய் நம்ம பார்த்து நம்மளுடைய வாழ்த்துக்களையும் இந்த வருடம் நம்முடைய மேன்மைகள் வளங்களையும் நாம் வந்து அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி அவங்க நம்மளும் சந்தோஷப்பட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்தி ஒரு சமுதாய ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியது வந்து காணும் பொங்கல். இது மேலோட்டமாக வந்து இவ்வளோதான். ஆனால் இதற்கான ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது அப்படின்னா ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் இருந்தே இது வந்து பாரம்பரியமாக கொண்டாடப்படுது. அந்த காலகட்டத்தில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழில். அந்த பிரதான தொழிலில் எந்த அளவுக்கு மேன்மை கிடைச்சது, வளம்ங்க, இது வந்து ஒரு செல்வம், தானியம். ஒரு வருடம் முழுவதற்கும் அந்த குடும்பத்திற்கு தேவையான ஒரு தானியத்தை விளைவிக்கிறது. அது வந்து மிகப்பெரிய சொத்து. இந்த வருடம் என்னுடைய குடும்பம் பசி இல்லாமல் இருப்பதற்கான ஒரு உணவை கொடுத்துருக்காரு. அது கொடுத்துருக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து இயற்கை, இந்த இயற்கை வணங்குறது தான் வரும் ஆண்டுகளிலும் வரும் ஆண்டிலும் இந்த மேன்மையை தொடர்ந்து எங்களுக்கு தரணும் அப்படிங்கிறது வந்து நாம் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறது தான். சூரியன் இல்லைன்னா விவசாயம் போயிச்சிடும், மழை இல்லைன்னா விவசாயம் போயிச்சிடும், கால்நடை இல்லைன்னா விவசாயம் ரொம்ப கஷ்டப்படும். இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கிறது தான் கருநாள் காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கலை வந்து மிக பெருசாக வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து அது அதனுடைய தாத்பரியம் வேறு அப்படின்னு சொன்னால் கூட ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் இருந்தே இதை கொண்டாடுறாங்க அப்படின்னா அதற்கான விஷயம் வந்து பெருசாக இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த மார்கழி மாதத்தில் நோன்பிருந்து தை மாதம் ஒன்றாம் தேதி நம்முடைய சோர்வை நீக்கி சுறுசுறுப்புடன், புத்துணர்வுடன், புது எழுச்சியுடன், புதிய நம்பிக்கையுடன் அந்த நம்பிக்கை பிறப்பதற்கான ஒரு விஷயமாக இந்த தை மாதத்தில் சூரிய பகவானை வணங்கி நாம் வந்து பொங்கல் வைக்கிறோம். மேலோட்டமாக பொங்கலுடைய வரலாறு அதுதான். திருப்பாவை, திருவெம்பாவை அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. மணிமேகலையில் சொல்லியிருக்கிறாங்க, புறநானூரில் சொல்லியிருக்காங்க, ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, கலித்தொகைன்னு சொல்லிட்டு நிறையா சங்க இலக்கியங்களில் வந்து இதை பற்றிய குறிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் சொல்கிறாங்க. திருப்பாவை, திரும்பாவை, திருவெம்பாவையில் கூட இறை பறை தருவான். பறை அப்படின்னா மேளம், மேளம் தருவார் அப்படிங்கிற மேளம் வந்து என்ன விஷயம்? மேளம் வந்து ஒரு சுபம், ஒரு மங்களம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதத்தில் வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகளை வந்து நடத்துறதுக்கான காரணம் அதுதான். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கான காரணம் அதுதான். மங்கள வாத்தியங்கள் நம்ம வீட்டில் வந்து இசைக்கும். திருமணம் நடக்கலாம், வீடு கட்டுறது, எத்தனை வகையான மங்கள காரியங்கள் இருக்குதோ அத்தனை மங்கள காரியங்களும் இந்த தை மாதத்தில் இருந்து தொடர்ந்து நடக்கிறதுக்கான அமைப்பு, வாய்ப்பு. அதனால தான் மங்கள வாத்தியத்தை தருவார், இறைவனே தருவார். எப்போ மார்கழி மாதத்தில் நாம் வந்து இறை தரிசனமும் இறை வழிபாடும் செஞ்சோம் இல்லையா? அந்த இறை வழிபாட்டிற்கான வழிபடுவதற்கான ஒரு காரணத்தை வந்து அவர் தரணுமே. எப்போ தருவார்? அதுதான் தை மாதம் ஒன்றாம் தேதி அப்படிங்கிறதுனால தான் மார்கழி மாதத்தில் நோன்பு தொடங்கி தை மாதம் ஒன்றாம் நாள் மார்கழி நோன்பு, பாவை நோன்பு அதெல்லாம் வந்து நிறையா சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கடைபிடித்து அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடியது. இதற்கான ஒரு விஷயந்தான் இந்த மார்கழி மாத கடைசி நாளான அன்று பழையன கழித்தும் தை மாதம் ஒன்றாம் நாளில் நமக்கு வரக்கூடிய புதிய வாய்ப்புகளை தக்க வைத்து கொள்வதற்காகவும் மேலோட்டமாக நமக்கு வந்து நாம் இருக்கும் இருப்பிடத்தெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கணும். பழசெல்லாம் வெளியே போடணும், பழசெல்லாம் வெளியே எடுத்து போட்டுங்க. அத்துடன் நம்மளுடைய எண்ணம், புத்தி, சிந்தனை, செயல் அனைத்தையும் அதில் இருக்கிற தீங்கான விஷயத்தை வந்து தவிர்த்துட்டு நல்ல எண்ணங்களையும் மேன்மையான வளங்களை பெறுவதற்கான செயல்பாடுகளையும் பெறுவதற்கான ஒரு முயற்சியாக இந்த தைத்திருநாள் அமையுது. இந்த தைத்திருநாளில் அனைவரும் அனைத்து மங்களகரமான சுபமான விஷயங்களையும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களுடன் இறையருளாலே சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.